வணக்கம், welcome to Ramanujan study circle. இந்த வீடியோவில் நம்ம TNPSC group 4 வரப்போது, அந்த குரூப் 4ல் மேக்ஸ்லேருந்து 25 கேள்வி கேட்க போகிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா மேக்ஸில் 15 கேள்வி, ரீசனிங்கில் 10 கேள்வி, மொத்தம் 25 கேள்வி வரப்போது, 37.5 மார்க்கு. சரியா? ஸோ இந்த 37.5 மார்க்கில் நமக்கு என்ன விஷயம்னா, maths கூட நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சோர்ஸ் இருக்கும் நமக்கு, previous year question paper, school புக்குன்னு. ஆனால் ரீசனிங்க்கு சோர்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா, நான் எங்கிட்ட படிக்கிற பசங்களுக்காக, அதாவது நம்ம கிளாஸ் முடிச்சிட்டோம், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒரு சில கொஷின்ஸ் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டே அந்த பசங்கள்கிட்ட சொல்லிட்டு இது ரெடி பண்ணது. சரியா? இதில் மொத்தம் ஒரு 950 கொஷின் இருக்கும். இந்த 950 கொஷின் நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, டாபிக் வைஸாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இல்லை previous year, school book question எல்லாமே கலந்து தான் இருக்கும். சரியா? அதே போல் பின்னாடி ரீசனிங்க்கும் ஒரு சில கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நான் இந்த கொஷின்ஸ்லாம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகேவா? இதுதான் வரும்னு சொல்ல, கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? அதே போல் இந்த கொஷின்ஸில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்சரோட உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்கும். சரியா? பின்னாடி மிரர் இமேஜ், வாட்டர் இமேஜ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பர் சிஸ்டம் இருக்கா, பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப், பின்னாடியே சிம்பிளிஃபிகேஷன் இருக்கும். சரிங்களா? அதே போல் அப்படியே லைன் பை லைனாக ஆர்டர் வைஸாக இந்த பாருங்கள் சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது. சரியா? ஸோ அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் பின்னாடி பாருங்கள், இதில் சிம்பிளிஃபிகேஷன் கீழே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேஷியோ இருக்குது. சரியா? ஸோ அப்படி லைன் பை லைனாக உங்களுக்கு ரேஷியோ பின்னாடியே ஏஜ் ப்ராப்ளம் வரும். சரியா? இதை தாண்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், இது டைரக்ஷன்ஸ், ரீசனிங்கை பேஸ் பண்ணியும் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த ரீசனிங்கை தாண்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயக்ராம் பேஸ் பண்ணி வர சம்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். எல்லாமே வித் ஆன்சர்ஸோடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம கிட்ட படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணது ஆக்சுவலாக. சரியா? அவங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு கொடுக்கணும்னு. இதில் வந்து நான் பசங்களுக்கு சொன்னது என்னன்னா, கிளாஸில் நடத்தந்து இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக கொஷின்ஸ் தரேன் அப்படின்னு தான் வந்து பேசுனது. ஆனால் இப்போ என்ன செஞ்சேன்னா, கிளாஸில் நடத்தின சம்மையும் ஒரு சில சம் இம்பார்ட்டன்ட் சம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பசங்க group 4 மட்டும் எழுத போகிறதில்ல, பின்னாடி குரூப் 2வும் எழுத போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு அங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு யோசிச்சு தான் என்ன செஞ்சேன், அந்த குரூப் 2க்காக இந்த நம்ம கிளாஸில் நடத்துகிற சம்மையும் இதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? அதனால தான் ஒரு 950 சம்முக்கு வந்திருக்கு.
இந்த 980 சம்மே என்னன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது நான் ஏன் யூடியூப்பில் சொல்லணும், ஏன் யூடியூப்பில் தரேன் அப்படின்னா ஒரே ரீசன் தான். இது ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை கொடுங்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை எங்கள் பேர் கொண்டு நாங்கள் மாற்றி நான் பசங்களுக்கு கொடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. சரியா? அதாவது எங்கள் இன்ஸ்டியூட் பேரோட போட்டு நான் பசங்களுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சரியா? ஸோ அதுக்கு முன்னே நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா யூடியூப்லேயே கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது யூடியூப்பில் கொடுத்துட்டேன். சரியா? இதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணதுக்கு ரீசன் இதுதான். ஓகேங்களா? ஸோ இது இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். தயவு செய்து டவுன்லோட் மட்டும் பண்ணாதீங்க, ப்ராக்டிஸும் சேர்த்து பண்ணுங்க. சரியா? டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட நிறைய பிடிஎஃப் இருக்குங்க லைனா. பிடிஎஃப்க்குலாம் குறையே இல்லைங்க. சரியா? கொஷின்ஸுக்கும் குறைய இல்லை, பிடிஎஃப்க்கும் குறையே இல்லை. நிறைய டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். நான் maths மட்டும் சொல்ல, எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து. சரியா? ஆனால் டவுன்லோட் பண்ணி வச்சா மட்டும் வேலை வாங்கிட முடியாதுங்க. அதுக்கான வேலை என்னென்னா ப்ராக்டிஸும் பண்ணணும். சரியா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு 100 கொஷின் யோசிக்காதீங்க. 50, 20, 10 ஏதோ ஒன்று தயவு செய்து வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா maths கண்டிப்பாக வந்துடும். சரியா? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இதுதான், தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது தமிழில். கரெக்ட் தானே? ஆனால் இதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு தனி மரமும் சேர்ந்தது தான் தோப்பு. சரியா? ஸோ தோப்பு வேணும்னா தனி மரங்கள் எல்லாமே சேரணும். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் அந்த ஒவ்வொரு 20 கொஷினுக்கும் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் தான் நாளைக்கு தோப்புன்ற அந்த பெரிய எக்ஸாம் எழுத கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரியா? அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இருக்கிற சான்ஸை யூஸ் பண்ணிங்க. அதே போல் டெலிகிராம்லேயும் வந்து நான் என்ன செய்கிறேன்னா, இதை reasoning கை பேஸ் பண்ணி முக்கியமான கொஷின்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ அதுக்கான சேனல் லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதையும் வந்து வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி யூஸ் பண்ணிங்க. ஓகேவா? அதுலேயும் ஜாயின் பண்ணிங்க, யூஸ் ஆகும். ஸோ ஆல்ரெடி வந்து கேட்ட மாதிரி ஒரு சில பசங்க வந்து reasoning க்கு கிளாஸ் போட சொன்னாங்க. அதுவும் வந்து கண்டிப்பாக போடுறேன். இது ரெடி பண்ணவே ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. இது ரெடி பண்ணதுக்கே வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் வந்து ஒரு நாலு பாருங்கள், ஒரு 10 நாளாக வீடியோஸ் இருக்காது. சரியா? இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோஸ் போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றிகள் பல.